அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு நம்ம வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான ஒரு தகவலை குறித்து கடலூர் மாவட்டத்திலேருந்து ஒரு தம்பி வந்து நம்மளுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தார், பேசி அனுப்பியிருந்தார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலம் அளப்பதற்கு வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கும்போது ஒரு நிலத்தை அளக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அவர் வந்து ஆர்டிஐயில் தீர்வு தீர்வு கண்டிருக்கார். நமக்கு பொதுவாகவே ஒரு நிலப்பிரச்சனை அப்படிங்கிறப்போ அந்த நிலத்தை வந்து நம்ம அளந்து அத்து காட்டணும் அப்படிங்கிற போது நம்ம போய் முறைப்படி பணம் கட்டும்போது நம்மளோட எதிர்பார்ட்டி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாலோ அல்லது நாமே வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாலோ அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இந்த நிலத்தை அளக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தகவல் தான் வந்து அதிகாரிகள் சொல்லுவாங்க. ஆக்சுவலி வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ரூல் இருக்கா அப்படின்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நம்முடைய உயர்நீதிமன்றம் ஆசை தம்பி அப்படிங்கிறவருடைய வழக்கில் இந்த நில அளவை சம்பந்தமான ஒரு முக்கியமான தீர்ப்புகளை வந்து மேற்கோள் காட்டி சொல்லியிருந்தாங்க. அதை மேற்கோள் காட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மார்ச் பதினஞ்சில் நம்முடைய அன்றைய த தமிழக அரசாங்கம், அதாவது நில நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறை ஒரு சுற்றறிக்கை பாஸ் பண்ணியிருந்தாங்க எல்லாருக்கும். என்ன சுற்றறிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஒரு ஆறு பக்கங்கள் வந்து அந்த சுற்றறிக்கையில் இருக்குது. அதில் முக்கியமாக என்னென்னா, நில அளப்பதற்கு நீதிமன்ற ஆணை அல்லது தடையாணை அல்லது உறுத்து கட்டளை இது போன்ற நிகழ்வுகள் நடந்திருந்தால் மட்டும்தான் ஒரு நிலத்தை அளக்கக்கூடாது. ஒரு நிலத்தை சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குங்கிறதை காரணம் காட்டி நீங்கள் நிலத்தை அளக்காமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து தம்பி வந்து என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, ஆர்டிஐ மேற்கோள் காட்டி ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும்போது நிலத்தை அளக்கலாமா கூடாதான்னு கேள்வி ஆர்டிஐயில். அப்போ பொதுத்தகவலர் என்ன பதில் தர்றாருன்னா, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது ஒரு நிலத்தை அளக்கக்கூடாது அப்படின்னு பதில் தந்துறாரு. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப தீவிரமாக தேடுறாரு. தேடும்போது நம்மளோட வீடியோலாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த மார்ச் பதினஞ்சாம் தேதி வெளியிட்டு அந்த சுற்றறிக்கையை வந்து நகலை எடுக்கிறாரு. எடுத்து அந்த சுற்றறிக்கையை நகலை மேற்கோள் காட்டுறாரு. உயர்நீதிமன்றத்தை அந்த ரெஃபரன் தீர்ப்பை மேற்கோள் காட்டுறாரு. காட்டி ஒரு ஆர்டிஐ போடுறாரு. நீங்கள் வந்து அளக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் தமிழக அரசு வெளியிட்ட இந்த சுற்றறிக்கை வந்து அளக்கலாம்னு சொல்லுது. தடையாணையோ மற்ற நீதிமன்ற ஆணையோ அல்லது இடைக்கால தடையோ இது உறுத்து கட்டளையோ இல்லைன்னா இந்த நிலத்தை அளக்கலாம்னு சொல்லுது. இதற்கு என்ன பதில் அப்படிங்கிற போது மறுபடியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிலம் அளக்கலாம் நிலம் அளக்கலாம் அப்படின்னு சொல்லி பதில் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு மூன்று கேள்வி வைக்கிறாரு. அந்த மூன்று கேள்விக்கும் நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தால் நிலத்தை அளக்கலாம், ஆனால் இந்த சொல்லப்பட்ட இந்த விதிமுறைக்கு உட்பட்டு வந்து நிலத்தை அளக்க முடியும் அப்படின்னு சொல்லி பதில் தராங்க. இது ரெண்டையும் மேற்கோள் காட்டி நமக்கு வந்து காலைல பேசினார். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம இந்த வீடியோ பதிகிறோம். அதில் மேற்கொ மேற்கொண்டு அந்த தம்பி என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த சிக்கல்களில் நான் வந்து மாட்டியிருக்கும்போது இதிலேருந்து எனக்கு ஒரு தீர்வு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தகவலை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்னால் என்ன முடியுமோ அதை நான் கண்டிப்பாக செய்வேனே. அது உங்களோட சேர்ந்து நான் வந்து பணியாற்றா இருந்தாலும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொன்னார். காலையிலே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி நமக்கு கிடைச்சது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். இப்போ நான் முக்கியமாக ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தால் நிலத்தை அளக்க முடியுமா?
நம்ம நிலத்தை அளக்கும்போது அதை புகைப்படமோ வீடியோவோ எடுக்க முடியுமா? நம்ம நிலத்தை அளந்து முடித்ததுக்கப்புறம் அது சம்மந்தமான ஆவணங்களை ஆர்டிஐ மூலம் கேட்க முடியுமா? ஸோ இந்த மூன்று கேள்விக்குமான பதில் கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடச்சிரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மார்ச் பதினஞ்சாம் தேதி வெளியிட்ட அந்த நில அளவை திட்டத்துறையோட மொத்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலை இந்த வீடியோ லாங்காக இருந்தாலும் பரவாயில்ல, முழுசாக சொல்லிடலாம் அப்படிங்கிற முடிவில் தான் இன்றைக்கி இந்த வீடியோ வெளியிடுகிறோம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஆறு பக்க சுற்றறிக்கையும் நம்ம முழுசாகவே வாச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உறவுகள் வந்து பொறுமையோடு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நில அளப்பது தொடர்பாக பிரச்சனை இருக்கக்கூடிய உறவுகள் கட்டாயம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மாண்பு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் ஆணைப்படி சென்னை அஞ்சு நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறை ஆணையரால் வெளியிடப்பட்ட இந்த கடிதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்ட இந்த கடிதம், அதாவது இதைத்தான் சொல்கிறாங்க. பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் படி அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள், அனைத்து நில அளவை பதிவேடுகள் துறை, மண்டல துணை இயக்குநர்கள் மற்றும் உதவி இயக்குநர்களுக்கு அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையோட தமிழாக்கம் தான் இது. நில அளவை செய்யும் போது பின்பற்ற வேண்டிய வழிகாட்டுதல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பார்வையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விஷயத்தை பார்வையில் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதில் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வெளியிட்ட ரெண்டு தீர்ப்பை வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா அந்த இந்த அலுவலகத்தில் வெளியிட்ட இந்த கடிதம் இருக்கு இல்லையா ரெண்டாயிரத்தி இருபது, அதை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வெளியிட்ட அரசு கடிதத்தையும் மேற்கோள் காட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெளியிட்ட அந்த கடிதத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. இதில் பார்வை ஒன்றில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வை ஒன்றில் காணும் ஆணையில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நில அளவை செய்வது தொடர்பாக வழி வழிகாட்டுதல்களை உருவாக்கி அந்த வழிகாட்டுதல்களை உள்ளடக்கி ஒரு சுற்றறிக்கையை ஒரு மாத காலத்திற்குள் வெளியிடுமாறு தமிழக அரசுக்கு உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபதில் அந்த நாளிட்ட ஆணையில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை மாற்றியமைக்கப்பட்ட வழிகாட்டுதல்களை வெளியிட்டது. ரெண்டு, இது தொடர்பாக சுற்றறிக்கையை வெளியிடுவதற்குரிய அவகாசத்தை மூன்று மாத காலம் நீட்டிக்க கோரும் வேண்டுதல் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் இந்த மனுவில் வந்து தாக்கல் செய்யப்பட்டது. அதனை ஏற்று தனது நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது நாளிட்ட ஆணை மூலம் இந்த வழக்கினை ஜூன் இரண்டாவது வாரத்திற்கு ஒத்திவைத்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் உத்தரவிட்டிருக்கிறது. நில அளவை செய்யும் போது கீழ்காணும் இந்த வழிகாட்டுதல்களை தவறாது பின்பற்றுமாறு பார்வை நாளில் காணும் கடிதத்தில் அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த மேலே நம்ம பார்வையில் ஒரு நாலு விஷயத்தை வந்து பார்வையில் சொல்லியிருந்தாங்களா, அதில் நாலாவதாக சொல்லப்பட்டிருக்க அந்த கடிதத்தில் நில அளவை செய்யும் போது இதெல்லாம் பின்பற்றணும் அப்படிங்கிற விதிமுறையை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கையில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நில அளவை அல்லது மறுநில அளவை செய்வதற்கான கட்டணம் செலுத்தியவுடன் அதனை பெற்றுக்கொண்டதிலிருந்து இயன்ற வரை முப்பது நாளுக்குள் நில அளவை மேற்கொள்ள வேண்டும். விண்ணப்பங்கள் உரிய காலத்திற்குள் தீர்வு செய்யப்பட்டமை குறித்து நிர்ணயிக்கப்பட்ட செய்மானம் ஒவ்வொரு மாதமும் ஈடுபடப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் நெருக்கமான கண்காணிக்கும் பொருட்டு மேல்நிலை அலுவலர்கள் மேலோட்ட கள ஆய்வினையும் விரிவான பணி முன்னேற்ற ஆய்வுகளையும் மேற்கொள்ள வேண்டும். வேண்டுமென்றே தாமதம் செய்தல், பணி அக்கறையின்மை மற்றும் நேர்மையின்மை நில அளவர்களிடமோ அல்லது தொடர்புடைய மற்ற அலுவலர்களிடமோ காணப்படின் அவர்கள் மீது தகுந்த ஒழுங்கு நடவடிக்கை தமிழ்நாடு குடி குடிமைப்பணி, அதாவது ஒழுங்குமுறை மற்றும் மேல்முறையீடு விதிகளின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு குற்றச்சாட்டுகள் நிரூபணமானால் தகுந்த தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். பணியில் சுணக்கங்கள் தொடர்ந்து காணப்படின் தொடர்புடைய அலுவலர்கள் நில அளவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வதுடன் அவர்களை முக்கியத்துவமற்ற பணியிடத்திற்கு மாறுதல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் முப்பது நாள் பணம் கட்டினதுலேருந்து கால வரம்பு சொன்னாங்க இல்லையா, இதை கடைசியில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து திருத்தம் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாள் அப்படிங்கிறத தொண்ணூறு நாளுக்கு வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க. அதை கடைசியாக நம்ம வந்து அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம வாசிக்கலாம். இதில் ரெண்டாவது என்னென்னா, ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டுள்ள படிவத்தின்படி புல எல்லை மனுக்கள் தொடர்பான பதிவேட்டினை பராமரித்து அதில் உரிய பதிவுகளை உரிய காலத்தில் மேற்கொள்ள வேண்டும். அந்த பதிவேட்டினை மேல்நிலை அலுவலர்கள், அதாவது வட்டத்துணை ஆய்வாளர் மற்றும் வட்டாட்சியர் குறிப்பிட்ட காலங்களில் பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டதா என்பதை தினமும் சரிபார்த்திட வேண்டும். இந்த பதிவேட்டின் முழு தகவல்களையும் மனுதாரரோ அல்லது சம்பந்தப்பட்டவர்களோ தகவல் அறியும் உரிமைச் சட்ட பிரிவு அல்லது வேறு ஏதேனும் விதியை குறிப்பிட்டு கோரும் பட்சத்தில் மறுக்காமல் வழங்க வேண்டும். இந்த நில அளவுத்துறை இந்த நில அளக்க சம்மந்தமான இந்த பதிவேடு இருக்கு இல்லையா, இதை தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் பணம் கட்டி அளக்க காத்துட்ருக்க அந்த மனுதாரர்களோ அல்லது பொதுவான யார் வேணாலும் ஆர்டிஐயில் கேட்டால் கண்டிப்பாக மறுக்காமல் அந்த பதிவேடுகளை காண்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு தகவல் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையர் வகையீட்டு பூகோள நிலை கலன்கள் மற்றும் மின்னணு நில அளவை கருவிகள் ஆகியவற்றுடன் இயன்ற இடங்களில் அளவில்லா விமான தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி துல்லியமாக நில அளவை மேற்கொள்வது குறித்து ஆய்வினை மேற்கொண்டு அதன் மூலம் அரசு நிலங்கள் திறந்த வெளி ஒதுக்கீட்டில் ஓஎஸ்ஆர் லேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லேண்டுகளெல்லாம் பொது வழிச்சாலைகள், பூங்காக்கள், ஏரிகள், ஓடைகள் போன்றவற்றில் ஆக்கிரமிப்புகள் குறித்து விரிவான அறிக்கையினை அரசுக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு சொந்தமான இடங்களை எல்லாம் இப்போ வச்சுருக்கிற அந்த கணினிமயமான அளவீடு இருக்கு இல்லையா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேக்சிமம் வந்து ஒரு பெரிய ஸ்டாண்டு மாதிரி வச்சு அவங்க துல்லியமாக வந்து அந்த எல்லைகளை வந்து அந்த கணி அதை ஸ்டே சேட்டலைட் மூலமே வந்து என்ன செய்வாங்கன்னா அளவீடு செய்து அதை வந்து ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் இவ்வளோ தூரத்துலேருந்து இத்தனை தூரம் வரைக்கும் ஆக்கிரமிப்பு இருக்குங்கிற அந்த ஆக்கிரமிப்பு இருக்கா இல்லையா ஒவ்வொரு லேண்ட்லையும் அது குறித்தான அறிக்கையை ரெடி பண்ணி சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த சுற்றறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீதிமன்ற தடையாணை, இது ரொம்ப முக்கியம். நீதிமன்ற தடையாணை, இடைக்கால ஆணை, இடைக்கால உறுத்து கட்டளை போன்றவை இல்லாத நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு மட்டுமே உள்ள நிலத்தை அளவை மறுநில அளவை செய்வதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தடையேதும் கிடையாது. நம்ம சொன்ன பாயிண்ட் இதுதான். நீதிமன்ற தடையாணை, இடைக்கால ஆணை, இடைக்கால உறுத்து கட்டளை போன்றவை இல்லாத நிலையில் வெறும் வழக்கு மட்டுமே நிலுவையில் இருக்குது அப்படின்னா அந்த வழக்கு இருக்குன்னு சொல்லி மேற்கோள் காட்டி அளக்காமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக துல்லியமாக சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை தான் அந்த சகோதரர் ஆர்டிஐ மூலம் கேட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாருங்கள், உரிமையல் வழக்கு நிலுவையில் உள்ள இடங்களில் சம்பந்தப்பட்ட நபர்கள் தாவாவிற்குட்பட்ட சொத்தினை நில அளவை அல்லது மறுநில அளவை செய்வதற்கு தொடர்புடைய அதிகார அமைப்பினை அணுகலாம். அதனை அதிகார அமைப்பு விதிகளின்படி பரிசீலித்தல் வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதனால் உங்கள் நிலத்தை நாங்கள் இழக்க அளக்க முடியாது அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க அப்படின்னா நிலத்தை அளக்க மாட்டாங்க. உங்கள் பக்கத்து இடத்துக்காரர் வந்து உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, அதான் எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னா அது சரியான ஆவணங்கள் சரியான காரணங்கள் இருந்தால் மட்டும் எதிர்ப்பு தெரிவித்தால் அது தொடர்பான விவரங்களை வந்து இந்த என்ன செய்யணும் அப்படின்னா இந்த அதிகாரிகள் பரிசீலித்து அளப்பது அளக்கக்கூடாத முடிவினை வந்து அதிகாரிகள் செய்யலாம் அப்படிங்கிற விவரத்தை வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த உரிமையல் வழக்கு நிலுவையில் உள்ள இடங்களில் இந்த மாதிரி விவரங்கள் இருந்தால் தாராளமாக செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சந்தேகம் உள்ள ஒரு விஷயம் இதுதான். இந்த பாயிண்ட்டை கவனிங்க. நில அளவை அல்லது மறுநில அளவை பணிகளை மேற்கொள்வதை புகைப்படம் அல்லது காணொலி வீடியோ எடுத்துக்கொள்வதற்கான செலவினை தொடர்புடைய மனுதாரர் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் புகைப்படம் அல்லது காணொலி தொடர்பான பதிவுகளை உரிய கட்டணத்தினை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு வழங்க வேண்டும் சொல்கிறாங்க. ஒரு இடத்துல நாங்கள் நில அளக்கும் போது அதை வந்து சம்மந்தப்பட்ட மனுதாரர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ அந்த சர்வேயர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து நிலம் அளக்குறோம், நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாதுங்க, இல்லைன்னா உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். ஆனால் அந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வீடியோ எடுப்பதற்கு அதே மாதிரி புகைப்படம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த நிலம் அளக்கும் போது இந்த ஆவணங்கள் கேட்டால் மனுதாரருடைய செலவுலே அதை பண்ணிக்கலாம், அதற்கு வந்து அதிகாரிகள் உரிமை வழங்க வேண்டும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இந்த சுற்றறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இதில் நம்மளுக்கு ஒரு விஷயம் புரியுது என்னென்னா, நிலம் அளக்கும் போது வீடியோ எடுக்கவோ புகைப்படம் எடுக்கவோ நம்மளுக்கு முழு அதிகாரத்தையும் இந்த சுற்றறிக்கை வழங்கி இருக்குதுங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பொது ஆவணங்களை சம்பந்தப்பட்ட சொத்து தொடர்புடைய நபர்கள் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் வழங்க கோரும் நிகழ்வில் உரியவாறு சான்றளிக்கப்பட்ட நகல்களை வழங்க வேண்டும். சம்பந்தப்பட்டவர்களுக்கு அவ்வாறு ஆவணங்களை வழங்க இடைக்கால தடை ஏதும் இல்லாத பட்சத்தில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் ஏதேனும் சில கூறுகளையோ குறிப்பாக பிரிவு எட்டையோ குறிப்பிட்டு தகவல் வழங்க மறுக்கக்கூடாது. மேலும் அவ்வாறு வழங்கப்படும் ஆவணங்களில் சம்பந்தப்பட்ட வழங்கும் அதிகாரியின் பெயர், பதவி மற்றும் பணி எண் போன்றவற்றை குறிப்பிட்டு சான்றளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஆர்டிஐயில் கேட்கும்போது தகவல் தர மறுக்கிறாங்க இல்லையா, நிறைய தகவல்கள் வந்து இந்த ஆர்டிஐயில் வந்து மறுக்கிறாங்க. அதுவும் குறி குறிப்பாக அந்த நிலவரத்துறையில் நிறைய தகவல்களை மறுக்கிறாங்க. அப்படி வந்து மறுக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பெயர், பதவி மற்றும் பணி எண்ணை போட்டு என்ன செய்யணும் அப்படின்னா அவருடைய முத்திரையிட்டு நகலாக வந்து வழங்கணும். இப்போ அதில் வந்து நீ எட்டில் நிராகரிக்கிற அப்படின்னா உன்னோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பொதுமக்களுக்கு கு மனுதாரருக்கு கொடுத்துடணும் அப்படின்றாங்க. அதுலேயும் குறிப்பாக பிரிவு எட்டை மேற்கோள் காட்டி நீங்கள் வந்து தகவலை மறுக்காதீங்க, கேட்குறவங்களுக்கு பொது தகவலை தாராளமாக கொடுங்க அப்படிங்கிறத இந்த சுற்றறிக்கையில் வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில அளவை மற்றும் மறுநிலை தொடர்பான ஒவ்வொரு கோரிக்கையின் தன்மைக்கேற்ப அவற்றுக்குரிய கட்டணங்களை சம்பந்தப்பட்டவர்கள் தனிப்பட்ட முறையிலோ அல்லது தமக்குள் சமமாக ஏற்றுக்கொண்டோ செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, வருவாய்த்துறை தொடர்பான பணிகளை ஒழுங்குபடுத்த வருவாய்த்துறையின் ஒவ்வொரு அலுவலர் மீதும் தொடர்புடைய கண்காணிப்பு செலுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு குறிப்பாக நில அளவர்களும் கையூட்டு கோருவது தடுப்பதற்காக லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம யாருமே அதிகமாக செய்கிறதில்ல. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிலம் அளக்கிறதுக்கு மூவாயிரம் கொடு ஐயாயிரம் கொடுன்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பட்சத்தில் கண்டிப்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை அணுகி நிச்சயமாக அவர்களை நம்ம வந்து பிடித்து கொடுக்கலாம்ங்கிறத கவர்மெண்ட்டே நம்மளுக்கு வந்து அறிவுறுத்துது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நில அளவை பணி முடிவுற்று பட்டா வழங்க கோரும் நிகழ்வுகளில் மேற்குறிப்பிட்ட வழிகாட்டுகளை மட்டுமின்றி நீதிமன்றம் வழக்கு எண் இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் வெளியிடப்பட்ட இது வழங்கிய ஆணைகளையும் கடைபிடிக்க வேண்டும்ங்கிறத கட்டாயமாக சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு எண் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு ரெண்டாயிரத்தி இருபதில் வெளியிட்ட அந்த நீதிமன்ற உத்தரவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம மிக தெளிவாக வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அரசாணைகள் எண் இருபத்தி ஒன்பது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை நாள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது படி நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் மற்றும் மாவட்ட மண்டல வட்ட அலுவலகங்களுக்கிடையே தகவல் பரிமாறிக்கொள்ளவும் பல்வேறு வகையிலான ஆவணங்களை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கும் நோக்குடன் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகத்திற்கென ஒரு இணையதளம் தேசிய தகவலிய மையம் என்ஐசி மூலம் உருவாக்கப்பட்டு வருகிறது. நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையர் நில அளவை செய்ய கோருவதற்கான மற்றும் பட்டா வழங்குவதற்கான விண்ணப்ப படிவம், இணைய வழியில் கட்டணம் செலுத்துவதற்கான வசதிகள் ஆகியவற்றை இந்த இணையதளம் ஏற்படுத்த வேண்டும். புல எல்லைகளை அளக்க கோரும் மனுக்கள் தொடர்பாக வசதிகள் ஆறு மாத காலத்திற்கு இந்த இணையதளத்தில் ஏற்படுத்த வேண்டும். லஞ்சம் கோருவதற்கான மனுதாரர்கள் எவனேனும் புகார் அளிக்கும் பட்சத்தில் தேவைப்படும் இடங்களில் விசாரணை விரிவான விசாரணை மேற்கொள்வதுடன் சேவைப்படியின் லஞ்ச ஒழிப்புத்துறையின் மூலம் விசாரணையும் மேற்கொள்ளலாம். நில அளவைக்கு கட்டணம் செலுத்தப்பட்டு அதற்கான ரசீது வழங்கப்படும் போது நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ள குறிப்பிட்டுள்ள வழிகாட்டுதல்களை ஒவ்வொரு குடிமகனும் அவரது உரிமைகளையும் கடமைகளையும் குறித்து கொள்ளும் பொருட்டு வழங்க வேண்டும். நில அளவை செய்வதற்கு குறிக்கப்பட்ட தேதி மற்றும் நேரத்தினை தெரிவிக்கும் அறிவிப்பு விரைவு அஞ்சலில் அல்லது பதிவு தபாலில் மட்டுமே இத்துறையால் அனுப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நில அளப்பதற்கு ஆன்லைனில் பணம் கட்டுவதற்கான வழிமுறை வந்து ஏற்கனவே வந்துருச்சு. அதுக்காக வந்து தனி வெப்சைட் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் ஏற்கனவே வந்து உருவாக்கிட்டாங்க. அதை குறித்த தகவல்லாம் நம்ம வந்து வெளியிட்டிருந்தோம். நில அளவைத்துறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்ட ஒரு மாபெரும் ஒரு அறிவிப்பு சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறோம்.
அந்த வீடியோட லிங்க் வேணால் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். நில அளவைத்துறை வெளியிட்ட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அறிவிப்பு, அதாவது இந்த சொல்ல சொல்லப்பட்டிருந்த இந்த இணையதள சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே அதில் சொல்லியிருக்காங்க. அந்த பிடிஎஃப் வேணாலும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன் தாரேன். உறவுகள் அதை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேற் மேற்படி எல்லாமே ஆன்லைன் சேவையாகவே நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போல்லாம் நிலம் அளக்கிறதுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேதியில் இந்த நாளில் உங்கள் நிலம் அளக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கைபேசிக்கு வந்து குறுஞ்செய்தியாகவும் உங்களுக்கு மெசேஜாகவும் கூட வந்துடுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். புதிதாக ஒரு நபர் நில அளவராக நியமிக்கப்படும் போது மேற்குறிப்பிட்ட வழிகாட்டுகளை அவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் அதன் நகலை அவர்களுக்கு வழங்க வேண்டும். நில அளவர் பதவியில் காலியிடங்கள் ஏற்படும் போது அவற்றை உடனடியாக நிரப்பிட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த நில அளவைத்துறையில் வந்து சர்வேயர்கள் வந்து பணி பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான். அதை உடனடியாக நிரப்ப சொல்லி இந்த ஆணையிலே வந்து சொல்லியிருக்காங்க. வரிசை எண் பதினொன்னில் குறிப்பிட்டுள்ளவாறு நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் சென்னை தேசிய தகவலியல் மையம் ஒத்துழைப்புடன் ஆறு மாத காலத்திற்குள் இணையவழி பட்டா மாறுதல் முறை போன்ற இணையவழி பணித்தொடரில் புல எல்லை மனுக்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளும் வகையிலான மென்பொருள் உருவாக்க நடைமுறைப்படுத்த வேண்டும். மனுதாரர்கள் விண்ணப்ப எண்ணை குறி குறியிட்டு இணையவழி புல எல்லை பதிவேடு மற்றும் மனுவினை தற்போது நிலை குறித்து தெரிந்து கொள்ளும் வகையிலான வசதி ஏற்படுத்த வேண்டும். இது வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெளியிட்ட சுற்றறிக்கை அப்படிங்கிறதுனால அதை சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி எல்லாத்தையும் வந்து உருவாக்கிட்டாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் அதை குறித்த தகவலை தான் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோப்பா கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திங்க. நீங்கள் வந்து புல எல்லை அளப்பதற்கு பணம் கட்டுவதற்கு உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம், அதே மாதிரி வந்து பட்டாவுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட்டு, இது எல்லாத்தையும் வந்து நில அளவைத்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதை உறவுகள் வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த அறிக்கை பெறப்பட்டமைக்கு மறு அஞ்சலில் ஒப்புகை அளிக்கப்பட வேண்டும். மேலும் இந்த சுற்றறிக்கை அனைத்து கோட்டாட்சியர்கள், சாராட்சியர்கள், வட்டாட்சியர்கள் மற்றும் நில அளவை அலுவலர்களுக்கு சுட்டு அனுப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அனுப்பப்பட்ட இந்த சுற்றறிக்கை தான். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை நில அளவை மற்றும் நிலவரித்திட்ட ஆணையர் கடிதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் வந்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மேற்கோள் காட்டி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி வெளியிடப்பட்ட இந்த திருத்தம், இதில் வந்து திருத்தம் சொல்லியிருக்காங்க. அந்த திருத்தத்தை தான் நான் வந்து கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த திருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடிதத்தெல்லாம் மேற்கோள் காட்டி அந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த இதில் வந்து ஒரு சில திருத்தங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன திருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில அளவை அல்லது மறுநில அளவை செய்வதற்கான கட்டணம் செலுத்தியவுடன் அதனை பெற்றுக்கொண்டதிலிருந்து இயன்றவரை முப்பது நாட்களுக்கும் நில அளவை மேற்கொள்ள வேண்டும் என்பதை தொண்ணூறு நாட்களுக்கு நில அளவை மேற்கொள்ள வேண்டும் என திருத்தம் செய்து வாசித்து கொள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆகவே நிலம் அளக்கிறதுக்கு வந்து முப்பது நாளில் பண்ணி கொடுக்கணும்னு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்புக்கு ஃபஸ்ட்டு அவங்க வெளியிட்டுட்டாங்க. முப்பது நாள் அளந்து கொடுக்கணும்னு தமிழர் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் கால அவகாசம் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் முப்பது நாளில் பண்ண முடியாது, எங்களுக்கு தொண்ணூறு நாள் வேணும்னு சொன்னோன்னா அதுக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்ததுக்கப்புறம் அதை திருத்தம் பண்ணி இப்போ முப்பது நாள் என்பது தொண்ணூறு நாள். இப்போ நீங்கள் ஒரு நிலத்தை அளக்கிறதுக்கு நீங்கள் சர்வேக்கு பணம் கட்டுறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் தொண்ணூறு நாள் கால அவகாசம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற திருத்தத்தை இதில் சொல்லியிருக்காங்க. இந்த தகவலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கும் தகவல் போகணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ பகிருங்க. கொஞ்சம் லாங்காக ஆயிடுச்சு, அதனால் நிறைய பேருக்கு இது தெளிவையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதை வெளியிட்டிருக்கிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.